ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Okay done. இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து பரோட்டா, நம்ம வந்து பரோட்டா கறி குழம்பு ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல் வந்து போட்டிருந்தோம்ல, அதனுடைய கமெண்ட்டை தான் படிக்க போகிறோம். இன்னும் இது வரைக்கும் நான் வந்து கமெண்ட் படித்ததே இல்லை. கமெண்ட் படித்ததே இல்லைன்னா வீடியோக்கு படித்தது இல்லை. மற்றபடி நான் படிச்சிருக்கேன், சிலதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன், நிறைய இதுக்கு ரிப்ளை பண்ண ரிப்ளை பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் வந்து எனக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கமெண்ட்ஸ் வரும், ஒரு டென் பர்சன்டேஜ் மோசமான கமெண்ட்ஸ் வரும். அதுக்கு நான் பிகினிங்லேயே சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னா, என்ன வெறுக்கிறவரும் ஒரு நாள் என்னைய கண்டிப்பாக விரும்பியே தீருவான், விரும்பியே ஆகணும், என்னைக்காவது ஒரு நாள் நான் உனக்கு தேவைப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது அந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்குது. ஓகே டன்னு. இன்னைக்கு வந்து இந்த இதை நான் கமெண்ட் படிக்கணும் அப்படின்னா, இந்த இதில் கமெண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? என்ன அப்படின்னா, இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் நான் வந்து அவங்க குடும்பத்திலேயே அவங்க கூடயே இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு இந்த கமெண்ட் பார்க்கும்போது எல்லாம் அப்படிதான் ஒரு ஃபீல் ஆச்சு. சில ஃபன்னான கமெண்ட் இருக்குது, சில நட்டியான கமெண்ட்டும் இருக்குது. பார்ப்போமா? பார்ப்போம். ஃபஸ்ட்டு, ப்ரொஃபஷனல் பரோட்டா மாஸ்டர் மாதிரி பரோட்டா போடுறீங்க. ப்ரொஃபஷனல் பரோட்டா மாஸ்டர் இல்லை, நம்ம தொடர்ந்து போட ஆரம்பித்தா நம்ம ப்ரொஃபஷனல் ஆயிடுவோம். அண்ணனின் விசிறிகளில் நானும் ஒருவன், நானும் உங்கள் விசிறியாக இருக்கிறேன். உங்கள் வீடியோவில் இதுதான் பெஸ்ட் ஒன். பார்த்தீங்களா? அண்ணா இராணுவத்தில் உள்ளேன், இப்படி சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? எனக்காக ஒரு நாள் மீன் குழம்பு வச்சு காமிங்க அண்ணா, நான் விடுமுறைக்கு வந்து சாப்பிடணும். சகோதரரே, சத்தியமா சொல்றேன், கன்னியாகுமரி மாவட்டத்துல தெங்கமுதுருங்கிற ஊர்ல வந்து ராஜும் இருக்குது. Rajabaron கேட்டால் மேக்சிமம் எல்லாருக்கும் தெரியும். என் வீட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா நேராக என் வீட்டுக்கே வந்துருங்க. ஓகேவா? என்ன ஆனாலும் சரி, என்ன அடுத்து என்ன அன்னைக்கு இல்லைன்னா அடுத்த நாளாச்சும் போய் நம்ம மீனை வாங்கிட்டு வந்து, எனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியாது பெரிய அளவில். எப்போவோ நான் வந்து நம்ம சென்னையில் வேலை பார்க்குற ஒரு டைமில் வந்து வச்சது தான். அதே மாதிரி வச்சு தரேன், வேறு வழியே இல்லை, சாப்பிடுங்க. ஓகேவா? கண்டிப்பாக வச்சு தரேன், நீங்கள் வாங்க. Sir, how many Telugu peoples in your batch? அது யாரோ ஒருத்தர் கேட்டிருக்காரு. மன்னிக்கவும், அவர் ஜிம் மாஸ்டரா இல்லை குக் மாஸ்டரா? ஒருத்தர் குருமா வைங்கன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் மீன் குழம்பு. Super super super. அண்ணன் கிளியிற அளவுக்கு விரிவா விரிப்பாப்புல பரோட்டா பரோட்டாவா சொன்னேன் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. ஓ ஓகே ஓகே, கிளியிற அளவுக்கு விரிப்பாப்புல. ஆமா, உண்மையிலேயே விரிப்பேன் பரோட்டாவை. ஓகே, அடுத்தது ப்ரோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? குழந்தைகளோட சாப்பிடுங்களாம்ல, சாப்பிட்டுருக்கலாம்ல. சூப்பர். கல்யாணம் இப்போ தான் ஆயிருக்குது, கூடிய சீக்கிரம் குழந்தைகளோட சாப்பிட்றேன். ஓகே. ஒரு குறை, ஃபேமிலியோட சாப்பிட்ருக்கலாம். ம்.
நீங்களும் என் ஃபேமிலி தான், உங்கள் கூட முன்னாடி தானே சாப்பிட்ருக்கேன். Okay done. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, நான் வந்து என் ஃபேமிலியை காட்டுறதுக்கு விரும்பலை. என்ன காரணம் அப்படின்னா, நான் ஒரு பாதையில் போயிட்டுருக்கிறேன், நான் சில வழிநடத்தலை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ரைட். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கமெண்ட்டு, ஒரு பத்து பர்சன்டேஜ் மோசமான கமெண்ட்ஸ். அந்த கமெண்ட்ஸை நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா என்னைக்கா ஒரு நாள் என்னையா விரும்புவான்னு தெரியும். ஆனால் நம்ம அந்த கமெண்ட்டு இந்த சோசியல் மீடியான்னு வரும்போது மனிதர்கள், நம்ம மனிதர்கள் இருக்கோம்ல, நம்ம எல்லாருமே நல்லவனும் இல்லை, எவனும் எல்லாரும் கெட்டவனும் இல்லை, முழுசாக நல்லவனும் இல்லை, முழுசாக கெட்டவனும் இல்லை, நான் முதல்ல சொல்லியிருக்கேன். இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. நமக்குள்ளேயும் ரொம்ப குரூ குரூரலான எண்ணங்கள் கொண்ட அந்த ஒரு பகுதி இருக்க தான் செய்யும். என்ன அப்படின்னா, வீடியோஸ் பார்க்கும்போது அந்த டைமில் அவன் என்ன மூடில் இருப்பான்னு தெரியாது. மோசமான கமெண்ட்ஸை வந்து சில நேரங்களில் போடுவான். நம்மளை பற்றி போட்டால் பிரச்சனை இல்லை. என்னுடைய ஃபேமிலியை நான் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, நான் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஆள். எனக்கு வந்து என் ஃபேமிலி வந்து ரொம்ப பொக்கிஷம் மாதிரி. அப்பா, அம்மா, என் ஒய்ஃப் எல்லாமே எல்லாருமே வந்து ரொம்ப பொக்கிஷம் மாதிரி. ஸோ அவங்கள வந்து நான் வந்து இதில் காட்டுறதுனால தப்பு இல்லை, காட்டி அதனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு கமெண்ட் மோசமாக அவங்க வந்தால் கூட அதை எனக்கு வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சீரியஸாக. அதனால நான் வந்து அவங்கள காட்டுறதுக்கு விரும்பலை. ஓகேவா? இதுதான் உண்மையான விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் நீங்களே என் ஃபேமிலி தானே. ஸோ அந்த மாதிரி நான் அப்படி போயிட்டுருக்கிறேன். எனக்கு தோண நான் பண்ணுறேன், சரின்னு பட்டதை செஞ்சுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, இது பாஸ்வேர்டு என்னங்கண்ணா? வேணா, இதுக்கு பாஸ்வேர்டு என்ன? இருபத்தி எட்டு ஜீரோ நாலு. அப்படியே இது ஜிபே பாஸ்வேர்டு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு குறை ஃபேமிலி தான், அதுதான் தவறான விஷயம்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. குறை குறைக்கும்னு ஒன்று போட்டிருக்காரு. அதுதான் சொன்னாரே, குடும்பத்துக்கு சேர்த்து தான் புரோட்டா போட்டிருக்கார், எல்லோரும் சாப்பிட்ருக்கலாம், அதனால் பிறகு சாப்பிடுவார்கள். வேண்டாம், இது ஒன்றும் செக்ஸி ஃபேமிலி பிளாக் கிடையாது, இதுக்கு நீ வேற சேனல் பாருங்கன்னு போட்டிருக்காரு. அவரை நம்ம திட்ட வேண்டாம். பட்டு ஃபேமிலியாக போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதில் எப்படி என்னென்ன விஷயங்கள் வருது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஓகேவா? சும்மா தான் போடுவான். ஓ, உண்மையை சொல்ல நான் சும்மா தான் போடுவான்ப்பா. அவன் ஒய்ஃபு பர்தாவே போட்டிருப்பா. ஆனாலும் லாஸ்ட்டாக நான் ஒரு ஒரு இதில் பார்க்கும்போது ஒரு ஃபேமஸ் விளாக் யூடியூபர் தான், அவருடைய ஒய்ஃபுடைய ஃபோட்டோ எல்லாமே மறைஞ்சு தான் இருக்குது. அவங்க ஒய்ஃப் ஃபோட்டோ அந்த இதை மட்டும் கட் பண்ணி அருமையான மாங்கனிகள்னு போட்டு வச்சிருக்காங்க. தேவையா தேவையா? அந்த பொக்கிஷத்தை நம்மளே வந்து கெடுக்கக்கூடாது, அதனால அது வேண்டாம். Okay done. Gym master parotta master ஆகின தருணம் நானே சொல்லிட்டேன் அந்த வீடியோல. ஒரே ஒரு பேக்கில் ஒருத்தர் ஒரே ஒரு பேக்கோட ஒருத்தர் கிராஸ் பண்றாரே, அவர் யாருங்க? என்னுடைய டேடி. ஒரு நேரத்துல அவர் என்னோடய சூப்பரா சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருந்தவர் தெரியுமா? இன்னைக்கு நீங்க அசால்ட்டா சொல்றீங்க. ஒரு நேரத்துல பெரிய சண்டியரா தெரிஞ்சிட்டு இருந்தவர் ஊர்ல, பயங்கரமான ஃபிட்னஸ் பாடி. சின்ன வயசுல நானே அவர் தான் எனக்கு சூப்பர்மேன் அப்படி இருப்பார். கட்டி கட்டியா உடம்பு ஜம்முன்னு இருப்பார். கட்டி கட்டியானா உடனே அதுக்கு ஒரு கமெண்ட்டை போடுவாங்க பத்தி, அதான் தேவையில்லாம சொல்லுது. சிக்ஸ் பேக்ஸ் அவருக்கு இருந்துச்சுப்பா. இப்போ அது சிங்கிள் பேக் ஆயிருச்சு. ஓகேடா அண்ணா, நீங்க பண்றது எல்லாம் அருமை. லவ் யூனா happy Sunday. Love you, love you bro. Enjoy happy Sunday, enjoy you too. செம்ம ஃபன்னாக இருக்கு அண்ணா. Super, thank you. Rajabaron sir, I like this method and I am also going to gym. I am lifting seventeen point five weights. Okay okay brother. Different some video செம. Okay, gym master parotta master அண்ணா, நாலு பரோட்டா பார்சல் தம்பிகளுக்கு. ஒரு விஷயம் சொல்ல போனால் பரோட்டா உண்மையிலே நேற்று உங்களுக்கு போட்டு காணிச்சதுனால நேற்று என்னைக்கு கூட அன்னைக்கு நல்லா வந்துருச்சு. சாயந்தரம் அதாவது ஈவினிங் நானே போய் பரோட்டா சாப்பிடலாம், ஒரு ரெண்டு பரோட்டா சாப்பிடலாம்னு போய் பார்த்தா ஒன்று கூட இல்லை. மதியம் சாப்பிட்டா மூணு பரோட்டாவோட காலி. சாரி, உங்களுக்கு பரோட்டா இல்லை, நெக்ஸ்ட் டைம் நம்ம போட்டு பார்சல் அனுப்பலாம். ஓகே, அது என்னன்னே தெரியலை. உங்கள் வீடியோ பார்த்தாலே ஒரு சந்தோஷம்தான். எல்லாம் உள்ள இறைவனுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இதே மாதிரி போகிறதுக்கு எப்போவுமே உங்களுக்கு பிடிச்சவனா இருக்கிறதுக்கும் ஆண்டவன் என்னை வழி நடத்தட்டு. சிக்கிட்டு சிக்கிட்டு அல்டிமேட் ஆட்டோமொபைல் கட் பண்ணிடட்டா? சச்சக். என் மொபைலில் தான் வீடியோ எடுக்காப்புல. நான் இது ஸ்டூடெண்ட்டுக்கு இதில் தான் படிச்சுட்டு இருக்கேன். கடை டேஸ்டி பரோட்டா சீக்ரெட் சூப்பர் தம்பி. அந்த சீக்ரெட் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. செம அண்ணா நீ, very wonderful bro, super. I like like and watch your video from Sri Lanka. Okay, enjoy bro. அருமை அண்ணா bro, you are great, nice, thank you. எல்லாருக்கும் thank you. மாசம் எனக்கு உங்களுக்கு எனக்கு நாக்கில் எச்சி ஊறுது, பரோட்டா கறி கிடைக்குமா? அதான் சொல்லிட்டேன்னா காலி ஆகி போச்சு. Always master king, thank you. Another type of Rajabaron சச்சக் super மாப்பிளே, thank you மச்சா. அண்ணா வீடியோ சூப்பர். அடுத்தது ஒருத்தர், ஜிம் இருக்கும்போ பம்பிங் இருக்கு, வீட்டுக்கு வந்தா பம்பிங் இல்லை, எனக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்ளம்னு நினச்சேன், உனக்கும் அப்படிதானா ப்ரோ? எல்லாருக்கும் அப்படிதான் ப்ரோ. அரணானப்பட்ட அரைநாள் டே வீட்டுக்கு போனால் உடம்பு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், நம்ம ஃப்ரீயாக இருப்போம். அப்படியே இப்படி இருக்க மாட்டோம். வீட்டுக்கு போனோம்னா வெளியில் இறங்கும்போது ஆச்சா, வீட்டுக்கு போனோம்னா அப்படியே ஆயிரும். ஓகேவா, நார்மல் தான். மாஸ் பிக் ஃபேன் தலை, ஹாப்பி சண்டே அண்ணே, சூப்பர்ண்ணே, thank you தம்பி.
என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒருக்கா இழுக்குது, என்னையே ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இழுக்குது, அதான் ஹைலைட். உண்மைதான். How many ஈட்டு மூணுன்னா தினேன், அது மூணு பரோட்டா சாப்பிட்ருக்கேன். தளபதி அவர்களே, gym work out general exercise இக்கு ஃபுட்டு டயட்டு தான் என்ன எடுக்க வேண்டும்? தளபதி அவர்களே, ஜிம் ஒர்க் அவுட் ஜென்ரல் எக்ஸசைஸுக்கு ஃபுட்டு டயட் என்ன எடுக்க வேண்டும்? காலை, மதியம், மாலை, இரவு கொஞ்சம் உங்கள் அறிவுரை வேண்டும். மா மா வீரரே, அம்மாடியோ, நான் ஏழை குடும்பத்தை சார்ந்தவன், வறுமை என் நிறம், அதனால் உங்கள் காணொளி என்னை ஊக்கப்படுத்தியது. கொஞ்சம் மூணு வேளை உணவு அறிவுரை வேண்டும். ட்ரிங்க்ஸ் என்னன்னு போட்டிருக்காரு. அப்படின்னா ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம் இருக்கு போல. நாம வந்து வறுமையின் நிறம், வறுமை என்னுடைய நிறம்னு சொல்லியிருக்கீங்கல்ல, ஃபர்ஸ்ட் அதை மாற்றணும்னா அந்த ட்ரிங்க்ஸ்ன்னு ஒரு அம்புக்குறி போட்டிருக்கீங்கல்ல, அந்த அம்புக்குறியே உங்க லைஃப்ல இல்லாம இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வறுமையின் நிறம், வறுமை என்பது உங்களுக்கு நிறையம்னு சொன்னீங்கல்ல, அந்த நிறம் மாறும். நான் சொல்றேன், உழைப்பு உங்களுடைய நிறமா மாறட்டு, வறுமை உங்களுடைய நிறமா இருக்கக்கூடாது. உழைப்பு உங்களுடைய நிறமா இருக்கட்டும். அப்போ ஏழ்மைங்கிறதே உங்களுக்கு இருக்காது சீரியஸாக. அதை விட முக்கியமா எவ்வளவு பணம் சம்பாதிச்சா ஒருத்தன் பணக்காரன் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. என்னைய பொறுத்தவரை நான் பணக்காரன்பா சொல்லுவேன், நான் பணக்காரன் தான். எனக்கு தேவையானது எனக்கு இருக்குது, அதுல நான் நிறைவடைகிறேன். பிஎம் இங்க வந்து சிலவனுக்கு பிஎம்டபிள்யூ கார் இருக்கும், அவன் வந்து அதுக்கும் மேல பிஎம்டபிள்யூல ஹைலைட் கார் வாங்கினாதான் சந்தோஷப்படுவான். அப்படிங்கிற நேரம் வந்து அவன் பணக்காரனான்னு கேட்டீங்களா, இல்லை, பிச்சைக்காரன். அவனுக்கு நிறைவு இல்லை, அவனால இதை வச்சுட்டு சந்தோஷமா இருக்க முடியல. அவன் அடைஞ்சாதான் அவன் பெரிய ஆளுன்னு அவன் நினைக்கிறான்னா, ஒருத்தன் சாதாரண ஒரு ஸ்பிளெண்டர் பைக்கை வச்சுட்டு ஹாப்பியா இருக்கிறான், அவனுக்கு தேவையானது எல்லாம் இருக்குது, எங்கேயும் போய் அவன் சங்கடப்படலை, எனக்கு இல்லையேன்னு அவன் கவலைப்படலை, இருக்கிறத வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் ஏழையான்னு கேட்டால் கிடையாது, அவனும் பணக்காரன். ஓகேவா? உன்னுடைய தேவைகளை நீ பூர்த்தி செய்யறது அளவுக்கு நீ வந்து சம்பாதிச்சிடணும். வறுமையின் நிறம் உன்னுடைய இருக்கக்கூடாது, உழைப்பின் உழைப்புங்கிறது உன்னுடைய நிறமா இருக்கும். ஓகேவா? இது நான் உங்களுக்கு சொல்ற ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க. என்னை ஊக்கப்படுத்துகிறது ட்ரிங்க்ஸு. உடல் உஷ்ணமாக உள்ளது, உடல் உஷ்ணமாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. உடல் உஷ்ணமாக உள்ளதுன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், துத்தி இலை சாப்பிடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே பழைய தண்ணியும், பழைய கஞ்சியில் ஊற்றி வச்ச தண்ணி இருக்குல்ல, அது ரெண்டு சின்ன வெங்காயம், அது கூட துத்தியில் ஒரு நாலு இலை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு உஷ்ணம் கம்மியாகும். இளநீர் முடிஞ்சா குடிங்க, இல்லை ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. கொஞ்சம் மனசை வந்து சாந்தப்படுத்துறதுக்கு நிறைய சிரிங்க. ஓகேவா? அங்கே சிரிப்புங்கிறதே மக்களுக்கு ரொம்ப கம்மியாக போச்சு. நல்லா சிரிங்க, சந்தோஷமா சிரிங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இந்த கத்தாழை எடுத்துக்கலாம், வெந்தயம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்கிற சாதாரண விஷயங்கள், ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற விஷயங்கள். இதெல்லாம் கண்டினியூ பண்ணாலே நம்ம உடம்புல உள்ள உஷ்ணம் கம்மியாகும். ஓகேவா? உஷ்ணமாக உள்ளது. நான் starting stage pushups ten to three நன்றி, வணக்கம். விரைவில் உங்கள் உங்களை திரைப்படத்தில் எதிர்பார்க்கிறேன். ஆண்டவனுடைய ஆசி இருந்தால் அது நடக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல். ஐயோ, எங்கேயா வரீங்க. உண்மையை நேர்மையாக தைரியமாக உரைக்கும் மாவீரர் நீங்கள். உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதை வந்து உங்க வழியா சொல்ல வச்ச எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஓகேவா? டன். இப்போ நீங்கள் மூணு வேளை நான் வந்து கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற போது மூணு வேளை நம்ம என்ன வீட்டில் எடுத்துக்கிறோமோ அந்த ஃபுட்டே எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஹெல்த்தி ஃபுட்டு, நான் அதான் சொல்லுவேன், தன்னஞ்சறிவது பொய்யற்க. ஹெல்த்தி ஃபுட்டு என்ன என்னன்னு நமக்கே தெரியும். முட்டை healthy food, chicken healthy food, கொண்டக்கடலை ஹெல்த்தி ஃபுட்டு, அப்புறம் வந்து முளைக்கட்டின பயிறு ஹெல்த்தி ஃபுட்டு, பழம் ஹெல்த்தி ஃபுட்டு, இது எல்லாத்தையும் எவ்வளோத்துக்கு உங்கள் டெய்லி ரொட்டீனில் கண்டினியூவாக சேர்க்க முடியுமோ. இப்போ ஒரு விஷயம் எடுக்கிறோம் அப்படின்னா அதை கண்டினியூவாக எதை எதெல்லாம் உங்களுடைய எக்கனாமி, அதாவது உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து எதை எதெல்லாம் உங்களுக்கு டெய்லி கண்டினியூ பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நீங்களே ரெடி பண்ணி ஒரு ஃபுட் சார்ட் அமைச்சுக்கோங்க. முடிஞ்சால் அதை எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜில் செ சென்ட் பண்ணுங்கள். நல்லா ஏதாவது மாற்றம் வந்துச்சுன்னா நானே சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு எது கிடைக்கும், நீங்கள் வந்து சொல்கிறீங்களா எனக்கு வந்து கஷ்டப்படுற நிலமைன்னு சொல்கிறீங்க. அப்போ ஸோ உங்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன அவைலபிலிட்டி இருக்குது, அதை எப்படி எடுத்துக்கலாம், கண்டினியூ பண்ண முடியுமா, இதெல்லாம் உங்களுக்கு தான் சரி. ஸோ தன்னஞ்செறிவது போயிருக்க, உங்களுக்கானதை நீங்களே உருவாக்குங்க, உருவாக்க முடியும். ஓகேவா? சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Happy Sunday bro, happy Sunday. Okay, ரெண்டு மூணு மூணு அஞ்சு ஹார்ட் விழுந்திருக்கு, ஒரு மூணு ஹார்ட் விழுந்திருக்கு. புஷ்அப் can growth biceps சொல்லுங்க அண்ணா. புஷ்அப்ஸ் மட்டும் பைசப்ஸை க்ரோத் பண்ணிருமான்னு கேட்டால் தெரிஞ்சில்ல. அப்படி சிலர் வீடியோ போடுறாங்க, அது உண்மையா என்னையான்னு அவங்களுடைய உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். இல்லாமல் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டி அதாவது உருவாக்கின பைசப்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கே தொடர்ந்து ஒர்க் அவுட் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அது தொடர்ந்து ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வெறும் புஷ்அப் மட்டுமே பைசப்ஸ் நல்லா கெயின் பண்ணிடும் அப்படின்னா அதை மட்டுமே அடித்து கெயின் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறது என்னுடைய டவுட்டு. நீங்கள் கேட்ட டவுட்டுக்கு நான் டவுட் கேட்குறேன். Okay, done done done. இப்போ டவுட்லேயே உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும், நான் அதுக்கு தான் அப்படி கேட்டேன். ஓகேவா? அண்ணா எனக்கு சிக்ஸ்டீன் ஏஜ் ஆகுது, நான் ஜிம் ஜாயின் பண்ணலாமா? தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல முட்டுகள் அசைகிற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஹெவி வெயிட் ட்ரைனிங் வேணும்னா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஹெல்த்தான ஃபுட் எடுத்துக்கோங்க, உடம்பை எப்பவும் ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஓகே, இப்போதைக்கு உங்களுக்கு மசில் ஃபாஸ்ட்டாக கெயின் ஆகுமான்னா சன் கண்டிப்பாக சிக்ஸ்டீன் இயர்ஸில் வந்து பெருசாக கெயின் ஆகாது. நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு இருபது வயசு பதினெட்டு வயசு தாண்டி இரு பத்தொம்பது இருபது வயசு போகும்போது மசில் நல்லா கெயின் ஆக ஆரம்பிக்கும். பார்க்கறதுக்கு அப்போ நல்லா இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு சின்ன வயசு தானே, சின்ன சின்ன இளம் வயசு. ஆனால் இப்போவே நீங்கள் கண்டினியூ பண்ணுறது அப்போ உங்களை நல்லா வச்சிருக்கும். நீங்கள் அப்போ கண்டினியூ பண்ணி அதுக்கப்புறம் வர்றதுக்கு இப்பவுமே கண்டினியூ பண்ணி இருபது வயசுல சீக்கிரமாக ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஓகே டன். கோயம்புத்தூர் ஏரியாவில் கொத்து பரோட்டாவை தான் முட்டை பரோட்டான்னு. ஓ அப்படியா? தொட்ட பொட்டா ரொட்டு மேல முட்டை பரோட்டா, நான் தொட்டுக்குள்ள சிக்கன் தர்றட்டா டா டா. அதாவது அந்த முட்டை பரோட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். அதுக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கோயம்புத்தூர் ஏரியால கொத்து பரோட்டாவை தான் முட்டை பரோட்டா என்று சொல்கிறார்கள். Okay done, thank you so much for this.
நாலேஜா? Okay, information, sorry. Thank you for this kind information. Coimbatore, okay. Hi Raja, happy Sunday. Happy Sunday brother. Enjoy பண்ணுங்க. கண்டிப்பாக எவ்ரி செகண்ட்ஸும் என்ஜாய் பண்ணுங்க, ஏன்னா சீக்கிரம் செத்து போயிடும். ஜிம் மாஸ்டர் பரோட்டா மாஸ்டர் ஆகிய தருணம் ஏற்கனவே படிச்சுட்டேனே, இது ரெண்டு தடவை போட்டிருக்காரு போல. அழகு மாமா நீங்க. ஐயோ ஐயோ, ஏதோ சின்ன பையன் போட்டிருக்கான் போல, வெக்கமா வருது. ஓகே, ஹாய் அண்ணா, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ் வாழ்க தமிழ், தமிழ் வாழ்த்துக்கள். என்றும் தமிழ் வாழ்க, தமிழுக்கு அழிவே கிடையாது. From gym master to parotta master, just for fun brother. <laughs> Okay brother. Hi bro, வணக்கம். ஹாய் ஹாய் ப்ரோ, உங்கள் ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. முடிஞ்சா பண்ணலாம். ஓகே, பார்க்கலாம். ஜி எந்த ஊர் நீங்கள்? அதான் நான் சொல்லிட்டோம்ல, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூருங்கிற ஒரு அருமையான இடம் தான். மாஸ்டர் இப்பே கட்டிங் பண்ணால் அது பெரிய ப்ராசஸு. ஓகே டன்னு. முதல் சாப்பாட்டுக்கு மரியாதை கொடு. ஆ ஆ எப்பா நான் வந்துருச்சப்பா, வந்துருச்சு, கமெண்ட் வந்துருச்சு. ஆ முதல் சாப்பாட்டுக்கு மரியாதை கொடு, எப்படி சாப்பிடணும்னு கற்றுக்கோ. லுங்கிய தொட வர கட்டிட்டா சாப்பிடுவாங்க, கண்ணியம் வேணும். நான் எப்பவுமே அப்படி தான் சாப்பிடுவேன். வீட்டில் இருக்கும்போது நான் லுங்கியோடு தான் இருப்பேன். ஓகே, ஃப்ரீ பேர்டாக தான் இருப்பேன். அப்படி தான் சாப்பிடுவேன். அப்படி சாப்பிட்டு தான் எனக்கு பழக்கம். எனக்கு தெரிஞ்சு இந்த கண்ணியத்தை விட இதை விட கண்ணியம் எப்படின்னா, கோட் ஷூட்லாம் போட்டுட்டு பத்திரமா உட்காந்து சாப்பிடணுமா என்னன்னு தெரியல. இல்லை நம்ம நம்ம லாஸ்ட்டாக ஒரு இதில் வந்து விஷால் பண்ணார்ல, இப்படி இப்படிலாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்படி பண்ணணுமா என்னன்னு தெரியல. சரி ஓகே, எனக்கு தெரிஞ்ச கண்ணியத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன், உங்களுக்கு தெரிஞ்ச கண்ணியத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மகிழ்ச்சி. பரோட்டா மாஸ்டர் ம் ப்ரோ, பசங்க தான் உங்கள் வீடியோ நிறைய பார்க்குறாங்க. பார்க்கட்டு பார்க்கட்டு. ஐயோ ஊருதே எனக்கும் வேணும். எப்பா அது என்னது, பசங்க தான் என் வீடியோ இல்லையே, நிறைய சகோதரிகளும் பார்க்குறாங்களே. ஒட்டுமொத்த குடும்பம் எங்கள் ஜிம் மாஸ்டர் பரோட்டா மாசிட்ட மாஸ்டராக மாற்றிட்டாங்க. ஒரு நாள் குடும்பத்தில் உள்ளவரை காட்டுங்களேண்ணா. ஆ பார்க்கலாம். யாராவது பரோட்டா வீட்டில் ட்ரை பண்ண போறீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பாங்க. அடுத்து முட்டை பரோட்டா நம்ம மாஸ்டர். அடுத்து முட்டை பரோட்டா போடணுமா? ட்ரை பண்ணுவோம். சகோ இரண்டு கல்லை பயன்படுத்தி இருந்தால் வேலை எளிதாக முடிந்திருக்கும். தவறாக கூறியிருந்தால் மணி. ஐயா இதில் தவறெல்லாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு கல் இருக்கு. ஒரு கல் வந்து லேசாக சூன் ஆகக்கூடிய அந்த ஏதோ ஒரு கல்லாம், அதாவது கொஞ்சம் திக்காக உள்ள கல். அதனால அதை வச்சா போட்டு போட்டு எடுத்து கஷ்டமாக இருக்கும். அதனால நான் ஒன்றுலேயே முடிச்சிட்டேன்.
Anna married R bachelor? நான் மேரீட் பா. அண்ணா ஹெல்ப்மா, எனக்கு ஏஜ் டுவெண்ட்டி ஃபைவ், வெயிட் நாற்பத்தஞ்சு, need to gain ten K G weight. இதை ஐடியா தாங்க. இதுக்கெல்லாம் தனியாக தான் வீடியோ போடணும், போடுறேன். ஓகேவா? வீட் பரோட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிடுவோம் பிரதர். கோதுமை பரோட்டா சாப்பிடலாம், அது உடம்புக்கு நல்லது. கரெக்டு, உண்மையிலே நல்லது தான். அண்ணா உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? அண்ணா ஆயிடுச்சு. அண்ணா உங்களுக்கு பொடி கார்டு வேணும் அண்ணா. அண்ணா உங்களுக்கு பாடி கார்டு வேணும் அண்ணா. ஐயா வேண்டாம், நமக்கு பாடி கார்டுக்கான தேவையெல்லாம் இருக்குதுப்பா. Change topic to parotta tutorial. இதுக்குமா சட்டையை கலத்தணும்? எப்பா நான் வீட்டில் இருக்கும்போது இப்படி தான்ப்பா இருப்பேன், ஃப்ரீயாக தான்ப்பா இருப்பேன். இது என்ன பரோட்டா? இது கோதுமை பரோட்டாவா மைதா பரோட்டாவா? மைதா தான், மைதா தான். அண்ணா உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? நீங்கள் சொல்லவே இல்லை ப்ரோ. உங்களுக்கு எத்தனை பசங்க ப்ரோ? கல்யாணமே இப்போ தான் ஏன் ஆயிருக்கு, கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். எங்கள் வீட்டு தோசை கரண்டி மாதிரி இருக்கு. Gym master, parotta master, please pin my comment, I am your big fan. சரி பண்ணிடுவோம். தமிழ்நாட்டிலே பெஸ்ட் பரோட்டா ராமநாதபுரம் குறிஞ்சி ஹோட்டல் பரோட்டா. என் ஒய்ஃபோடைய ஊர் ராமநாதபுரம் தான். ராமநாதபுரத்துக்கு வரும்போது கூடிய சீக்கிரம் வருவேன். குறிஞ்சி பரோட்டா ஹோட்டல் ஹோட்டலில் போய் நான் பரோட்டாவை சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொல்கிறேன். இவர் சொன்னது உண்மையான்னு நான் செக் பண்ணணும் இல்லையா? Master don't eat chicken. வேறு வழியே இல்லை, சரி சாப்பிட்டு தான் ஆகணும். அண்ணே நான் தொப்பையை குறைக்க ஐடியா சொல்லுங்கள். நான் டெய்லி வீடியோ போட்டுருக்கேன், நீங்கள் அதை பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். காலை உணவு எடுக்காத்திய அது ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? காலை உணவு எடுக்காதீங்க, ஒரு சின்ன டம்ளர் ஓட்ஸு, கொஞ்சம் பால் குடிங்க. மதியம் rice with vegetables, evening seven மணிக்குள்ளே ரெண்டு கொய்யாப்பழம் சாப்பிடுங்க. அப்புறம் ரெண்டு மணிக்கு கொஞ்சம் பசி எடுக்க மாதிரி இருக்கும், கொள்ளு அவிச்சு தண்ணி குடிங்க. அந்த கொள்ளும் சாப்பிட்டு தூங்குங்க. அதுக்கு வேலை வேற எதுவும் சாப்பிடாதீங்க. ஒன் மந்த் கழிச்சு பாருங்க, தொப்பை போயிடும். கொள்ளு காலை ஊற வச்சு நைட்டு வேக வைங்க. வா நல்லா இருக்குப்பா, அருமையான டயட் பிளான் தான். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க, முடியும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடற்பயிற்சி மட்டும் போதாது, டயட்டும் வேணும். ஓகே நன்றி அண்ணா, முயற்சி செய்கிறேன்னு ஒருத்தர் அவரும் சொல்லியிருக்காரு. Okay done, super. நம்ம சொல்ல வேண்டாம், நம்ம நண்பர்களே நிறைய பேர் இருக்காங்க, அடிச்சு தூக்கிடுவாங்க. ஹெல்த்தியாக சாப்பிடணும் எல்லாருக்கும் வீடியோவில் சொல்கிறீங்க, ஓகே. பட் பரோட்டா ஹெல்த்தியா என்ன இல்லைன்னு நானே சொல்லிட்டேனே. இல்லை வேற டேஸ்ட் அடக்க முடியல, என்னப்பா செய்யுது? அண்ட் புரோட்டீன் பவுடர் சாப்பிடக்கூடாதுன்னு வீடியோ பண்ணிட்டு, ஆமாம் சாப்பிடக்கூடாதான், வேண்டாம், பாடி பில்டிங் பண்ணுறவங்க சாப்பிடுங்க, மற்றவங்க யாரும் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் புரோட்டீன் பவுடருக்கு ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, ஆமாம் காசுக்காக ப்ரொமோஷன் பண்ணுறேன், அந்த காசை எடுத்து என்னால் முடிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், வரக்கூடிய ஸ்டாக் அவ்வளோத்தையும் என் பசங்களுக்கே கொடுக்குறேன். ஓகே, எந்த விஷயம் உண்மையை சொன்ன போனால் நானே சப்ளிமெண்ட் எடுக்கல, வர்ற சப்ளிமெண்ட் எனக்கு எனக்கு நான் எடுக்கிறதே இல்லை. எனக்கு சிக்கனு எக்கு அதே போதுமானது. இருக்கிற சப்ளிமெண்ட் அவ்வளோ பசங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்குறேன். ஓகே, எந்த விஷயமே சொல்கிறது கரெக்டாக பண்ணுறது இல்லை. Very very bad. Thank you.
எனக்கு தோன்றதை நான் செய்கிறேன். எப்போவாச்சும்னே அதான் அந்த பரோட்டா திங்கிறதுக்கு அவரே அவர் போட்டதுக்கு எவ்வளோ ஒருத்தன் அந்த மற்ற கமெண்ட்டை போட்டிருக்க எப்போவாச்சுமே அப்படின்னு. அதாவது என்ன அப்படின்னா இதுக்கெல்லாம் விளக்கமே நான் சொல்லிட்டேனப்பா, எல்லாத்துக்கும் விளக்கம் நான் சொல்லிட்டேன்ப்பா, அப்படி போயிட்டு தான் இருக்குது. ஓகே, அப்புறம் பின்மி மாஸ்டர், பிடித்த உணவு எதுவாக இருந்தாலும் ஆக்க பொறுத்தால் ஆர்வம் பொறுக்க வேண்டும். ஓகே, அடுத்தது nonsense fellow, thank you thank you so much. அப்புறம் விபூதி பூசிட்டு சிக்கன் சாப்பிட்றான். இவர் இவ்வளவு நல்லா பேச மாட்டாப்புலையே, இன்னும் கேவலமாக மெசேஜ் போடுவாளையே. இந்த ஏன்னா நம்ம கமெண்ட்லேயே நல் நூறு கமெண்ட் நல்லா இருந்தாலும் கடைசியாக இருக்க அந்த ஒரு கமெண்ட் மட்டும் நம்ம அந்த சகோதரர் வந்து எப்படியாச்சும் வெறி வெறித்தனமாக கண்டுபிடிச்சி அந்த வேர்டுகளை கண்டுபிடிச்சி அடிச்சு தூக்கிடுவாப்புல, கேவலப்படுத்துகிற மாதிரி இது போட்டுருவாப்புல. ஓகே, சூப்பரு. அவருக்கு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒன்று யோசிக்கலாமா, இப்படி என்னைய வந்து இது திட்டுறதுனாலயோ இல்லை இப்படி ஒரு இது போடுறதுனாலயோ அவருக்கு மனசு வந்து சாந்தமடையலாம். அப்பாடா, நாலு பேருக்கு இவன் நல்லது செஞ்சாலும் நம்ம இவனை கிழிச்சு எடுத்துட்டோம், இவன் வேற நமக்கு எடுத்துட்டோம், சாந்தி அடை, சந்தோஷமா இருந்து போட்டே. Okay, no problem. விபூதி பூசிட்டு சிக்கன் சாப்பிட்றான், சாப்பிடலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவாங்க, அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அதுக்கு முந்தின நாள் சாப்பிட்டுருப்பாங்க. அது சாப்பிட்டது உள்ள எனர்ஜி உள்ளதானே இருக்கு. ஏன் அதெல்லாம் வேற விஷயம், அதெல்லாம் பேச போனால் பெரிய விஷயம், அதெல்லாம் வேண்டாம் விடலாம். மாவு பிசைறீங்களா இல்லை அது கூட சண்டை போடுறீங்களா? கன்ஃபார்மாக பேச தான் செய்கிறேன். விளம்பரம் தேவையா? கண்டிப்பாக தேவைதான். ஆயினா ஒரு டவுட், சாரி வேணாம், எப்படி ஆன்சர் பண்ண மாட்டாங்க? அதை கேட்ட வேண்டியதானப்பா. ஏன்னா அதுக்கு இன்னொரு சகோதரி சொல்லியிருக்காங்க, சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம தலைவர் உள்ள வந்திருக்காரு, யாரு? Royce. Doubt is word, double is and emotion. எப்பா தெரியாம ஒரு வார்த்தை மிஸ்டேக் போட்டாரையா, விட மாட்டேறியா நீ, வேற லெவல் தக்கு பண்றியே, தெரியுது இல்ல, அப்போ எதுக்கு கமெண்ட் போடுற? அதையே அவரே மறுபடியும் போட்டிருக்க. ஓகே, எப்பா உங்களுக்கு அளவுக்கு இங்கிலீஷ் வராது ப்ரோ, ஒத்துக்கிறேன், நீங்க திறமைசாலி தான், அந்த பாவம் சொல்லியிருக்குது. என்னனால உங்க கொண்ட அண்ணன் என்னது, என்ன நல்லா உள்ளம் கொண்ட அண்ணன், என்ன நல்ல உண்ணா கொண்ட அண்ணன் ஆச்சே, இதை பார்த்துட்டு கேட்பாருன்னு நினை கேட்பாருன்னு தான் நான் கேட்டிருப்பேன், நீங்க அழகா போட்டிருந்துருக்கலாம். டீ காஃபி குடிச்சா தொப்பை வருமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. டீ டீ காஃபி குடிச்சா தொப்பை வராது. ஒரு பத்து பதினஞ்சு குடிச்சா தொப்பை வரும். ஒரு நாளைக்கு ஒன்று குடிச்சா தொ தொப்பை வராது. டீ காஃபின்னு ரெண்டும் சொல்லும் போதே எனக்கு டவுட்டாக இருக்குது, நிறைய குடிப்பீங்களோ? குடிச்சா கொஞ்சம் கம்மி பண்ணி தான் ஆகணும். ஓகே, நான் சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் சொன்னேன் ப்ரோ. யார்? ராய்ஸ். ராய்ஸ் எல்லாரும் ஃபன்னுக்கு பண்ணுறேன்னு சொல்லுவார், ஆனால் பயங்கரமாக செய்வாப்புல.
ரைட்டு ப்ரோ, அவ்வளோதான் முடிஞ்சு. அந்த கமெண்ட் முடிஞ்சு. அதாவது ஒரு கமெண்ட்டுக்குள்ளேயே சில நேரம் ஓராயிரம் கமெண்ட் இருக்கும். தம்பி உடம்பு ரொம்ப காட்டாத, ஒரு நொடி போதும் எல்லாம் மாற, ஷர்ட்டு போட்டு வீடியோ ஓவர் சீன் உடம்புக்கு ஆகாது. எப்பா எப்படினாலும் இந்த உடம்பு நிற்க போகிறது கிடையாது. என்னைக்குனாலும் நான் மண்டையை போட போகிறேன், இருக்கிற வரைக்கும் சீன் போட போகிறேன்னு நான் சொல்லிட்டு தான். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் சீன் போட முடியும். போன போகிற போட முடியுமா? முடியாது. என்ன ஆ இருக்கு, இருக்கிற வரைக்கும் தான் சீன் போட முடியும். போன போகிற சீன் போட முடியுமா? இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிஞ்ச பிறகு நானே நரதள்ளி உடம்பெல்லாம் எப்படியும் கொஞ்சம் விட்டுரும். அப்போ இவ்வளோ சீன் போட முடியுமான்னா முடியாது. இருக்கிற வரைக்கும் சீன் போடுறதுல என்ன விஷயம்? பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லை விட்டுருங்க, கூல், நோ ப்ராப்ளம். இது நாட்டுக்கோழி குழம்பா பிராய்லர் கோழி குழம்பா? பிராய்லர் கோழி தான். உங்கள் மொபைல் நம்பர் கிடைக்குமா? கொடுக்கலாம் கொடுக்கலாம், ஒரு நாள் கொடுப்போம். அப்புறம் ஒரு ஹார்ட்டு ஒரு ஹார்ட்டு ஒரு ஹார்ட்டு. ஓகே டன்னு. இனி அப்பப்போ கமெண்ட் படிப்போம். இது மாதிரி படித்தா நல்லா தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு விளக்கத்தை சொன்னாலும் நல்லா தான் இருக்குது. ஓகே டன்னு. ஆக மொத்தம் நேற்று பரோட்டா போட்டதில் பரவாயில்ல, மக்கள் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. Okay done. இந்த மாதிரி தான் என்டர்டைன்மெண்ட்டாக அப்பப்போ கொடுக்குறேன். நான் கண்டினியூவாக இதை மட்டுமே போட்டுக்கிட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஓகே ரைட், ஓகே டன், போய்ட்டுட்டா, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.